வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். எல்லாரும் சௌக்கியமா? சொந்த வீடு கட்டி அப்பாடான்னு உக்காந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு பல மாதமா தேடி குடிபோற வாடகை வீடா இருந்தாலும் சரி, நிம்மதியும் சந்தோஷமும் வேணும். நம் துணைவர் நல்லா பேசணும், பிள்ளைகளோட ஜாலியா இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் அப்படி எல்லாருக்கும் கிடைக்காது. மன கஷ்டம், பண கஷ்டம், தினமும் சண்டை என வீட்டுக்குள்ள நிம்மதியே இருக்காது. இதற்கு என்ன காரணம்னு தெரியாம முழிப்போம். என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணும். அப்பதான் நாம் எல்லா கடவுள்களையும் கூப்பிடுவோம், திட்டவும் செய்வோம். நம் முன்னோர்கள் நல்ல சக்தியை தெய்வம் என்றும் தீய சக்தியை சாத்தான் என்றும் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில நல்ல சக்தி இருந்தா நம்ம எண்ணங்களும் நல்லா இருக்கும், நம் பேச்சுகளும் நல்லா இருக்கும். தீய சக்தி இருந்தா எல்லாமே எதிர்ப்பதமா நடக்கும். நாம் வெளியில சுற்றும் வரை நம்மோட எண்ணம், பேச்சு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள நுழைந்ததும் நம்ம மைண்ட் அப்படியோ டோட்டலா மாறும். சிரிக்கவே மாட்டோம், ஊர்னு உட்கார்ந்து விடுவோம். பிள்ளைகளிடம் கத்துவோம். சில நேரம் குட்டி சண்டைகள் பெரிய சண்டையா மாறி குடும்பமே அழியும் நிலைக்கு கூட போகும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நாமும் நாம் குடியிருக்கும் வீடும் தான். நம்ம வீட்டுக்குள்ள தெய்வம் என்ற பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா, பிசாசு என்ற நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கான்னு நாம் கண்டுபிடிக்கணும். அதற்கு ஏற்றாற்போல் வீட்டை மாத்தணும். எல்லா நல்லதும் பிறகு லைன் கட்டி தானாகவே வீட்டுக்குள்ள வந்துடும். அதெல்லாம் சரி, வீட்டில் என்ன வைப்ரேஷன் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தானே கேட்குறீங்க? அதுக்காக ஆலயங்களுக்கு போய் பெரிய மந்திரவாதிகளை கூட்டி வந்துடாதீங்க. நம்மளே சில இயற்கையான விஷயங்களை வைத்து கண்டுபிடிக்கலாம். பொறுமையா கேளுங்க.